செயலம் தொடர்பாக நான் அதுக்குள்ளதான் முஸ்லிம் மக்களும் கூட இருக்கிறாங்க. ஒவ்வொரு சப்ஜெக்டாக வந்த நேரம் நிறைய கதைக்கலாம் ஒவ்வொன்றிலையும். ஆனால் நான் இந்த தலைப்பு வர வரைக்கும் வெயிட் பண்ணேன். குறிப்பாக யாழ்ப்பாண முஸ்லீம்களோட மீள்குடியேற்றத்தில் ஆக முக்கியத்துவமான இடமா இருக்கிறது யாழ்ப்பாண முஸ்லீம் வட்டார மன்ற பிரதேசம். அந்த மீள்குடியேற்றம் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக நாங்கள் அந்த மக்கள் அவதிப்படுறாங்க. இந்த மீள்குடியேற்றத்தில் வந்து இருந்து ஏதோ ஒன்றை செய்து கொள்வது. எங்களுடைய யாழ்ப்பாணம் பிரதேச செயலாளருடைய பாகுபாட்டு நிலையால, பாகுபடுத்தி பார்க்கிற நிலையால வட குறிப்பா யாழ்ப்பாணம் முஸ்லீம்கள் அங்க மீள குடியேற முடியாத ஒரு துர்ப்பாக்கியமான நிலையில் இருக்கிறாங்க.
எங்கே போய்
அன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சுமந்திரன் அவர்களையும் முன்னாள் பிரதி அமைச்சர் விஜய் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரி அவர்களை சந்தித்த மக்கள் சந்திப்பில் ஒருவர் தெளிவாக குறிப்பிட்டார், நீங்க இதுக்கு ஒரு தீர்மானம் எங்களுக்கு எடுத்து தராட்டி நாங்கள் தீ குளிச்சு சாகுவோம் இந்த இடத்துல.
ஏன்னா சும்மா வந்தவங்க எல்லாருக்கும் வீடு வேணும்னா எங்கே போகிறது?
அவ்வளவு தூரம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எனவே அந்த குறிப்பிட்ட பிரதேச செயலாளருடைய விடயத்துல இந்த இணைப்பு குழு துரிதமாக கவனம் எடுக்கணும். அதுக்கு பிறகுதான் ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கும். இந்திய வீட்டு திட்டத்தில் யாழ்ப்பாண முஸ்லிம்களுக்கு தெளிவான அநீதி இழைக்கப்பட்டது. விண்ணப்பங்கள் இந்திய அரசாங்கம் நேரடியாக எங்களுக்கு சொன்னது முன்னூறு வீட்டு திட்டங்கள் உங்களுக்கு தாரோம். இந்திய துணை தூதுவர், இந்திய தூதுவர் எங்கள் எங்கள்கிட்ட நேரடியாக வந்து சமூகத்தை சென்று சொன்னவர். அவங்களுக்கான விண்ணப்ப படிவங்கள் அப்போது இருந்த தலைவரின் ஊடாக டக்ளஸ் தேவானந்தா ஊடாக முன்னூத்தி பதினேழு விண்ணப்பங்கள் எலிஜிபிள். அதாவது ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்கும் பதினையாயிரம் ரூபாய் அந்த மக்கள் செலவழிச்சது. விண்ணப்பங்கள் கொடுக்கப்பட்ட முன்னூத்தி பதினேழு வீடுகளுக்கு விண்ணப்பங்களை கூட எடுக்காமல் அது அவ்வளோத்தையுமே நிராகரித்து போட்டு நூத்தி சொச்சம் விண்ணப்பங்களை மட்டும் எடுத்து அதுல சொல்ல சொல்லப்பட்ட கதைகள் ஏராளம். ஒரு ஐம்பத்தி ஒரு வீடுகள் மாத்திரம்தான் அந்த வீட்டு திட்டங்களை கொடுப்பட்டிருக்கு. அதுலயும் எத்தனையோ வீடுகள் இன்னும் முடிவுறாத நிலையில இருக்கு, இன்னும் இழுபறி. நீங்க அங்க வீடு வச்சிருக்கிறீங்க, இங்க வீடு வச்சிருக்கிறீங்கன்னு தேவையில்லாத மானசீகமாக அந்த மக்களை பாதிக்கிற நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. எனவே குறிப்பிட்ட பிரதேச செயலாளரோட விஷயத்தில் ஒரு தீர்க்கமான முடிவெடுக்கப்படணும். அப்படி குறிப்பிட்ட பிரதேச செயலாளர் மாற்றப்படுகின்ற பட்சத்தில் அவர் திரும்பவும் இன்னும் ஒரு மக்களோடு நேரடியாக தொடர்புபடுகின்ற அல்லது வறுமைப்பட்ட மக்களை கவனிக்கின்ற ஏதேனும் ஒரு நிறுவனத்துக்கு மாற்றப்படாமல் இருக்கிறதையும் பார்த்துக் கொள்ளுங்க. அதுவும் நான் தெளிவாக இந்த இடத்துல முன்வைக்கிறேன்.
ஒரு லட்சம் ரூபா அதனால ஒரு லட்சம் ரூபா காசு வாங்கி கூட நிறைய இருந்திருக்கலாம்.
குறிப்பாக முஸ்லிம் மக்கள் சார்பான எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வாக இருக்க போறது அந்த விஷயம் மட்டும்தான்ங்கிறதையும் இந்த இடத்துல குறிப்பிடுகிறேன்.
அது மட்டும் இல்லாமல் அந்த முஸ்லிம்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக கௌரவ அஸ்மின் அவர்கள் சொன்னதுக்கு மேலாக முஸ்லிம் மக்களுடைய பிரச்சனை மட்டுமில்லை, கரையோரத்து, அதாவது யாழ்ப்பாண பிரதேச செயலகத்தினுடைய கரையோர எல்லைகளில் இருந்து தாங்கக்கூடிய மக்களுடைய ஆதங்கங்களும் நாங்கள் ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களோட உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய அரசு அதிபர்களுக்கும் அந்த மக்களூடாக விண்ணப்பங்கள் கொடுக்கப்பட்டது. அதனுடைய பிரதிகள் உட்பட பத்திரிகையில் வந்த விளம்பரங்கள், பத்திரிகையில் வந்த செய்திகள் அனைத்துமே இதுல நாங்கள் உள்ளடக்கி இருக்கின்றோம். இதுல சமுர்த்தி சமுர்த்தி என்ற விடயத்தின் ஊடாக மக்கள் பிரதானமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த மக்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு மக்களுக்கு அதாவது சமுர்த்தி கொடுப்பனவு யாருக்கு கொடுக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையில இந்த மக்களுக்கு இது கொடுப்படையில்லை என்று சொன்னால் மேலதிகமாக அதை பெற்று எவ்வாறு இந்த மக்களுடைய இன்னல்களை தீர்க்கணும் என்றதுதான் உண்மையான தலைமைத்துவம். அதை விடுத்து இருக்கக்கூடிய மக்களுடைய சமுர்த்தி கொடுப்பனவு பறிமுதல் செய்யப்படுவதும் புதிதாக கொடுக்கப்படுவதும் என்ற அந்த அடிப்படையில மக்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது விடயம் சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினர்களை அந்த மக்கள் கூப்பிட்டு தங்களுடைய ஆதங்கங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே இது கடந்த வருடத்துல இந்த எங்களுடைய பிரதேச யாழ்ப்பாண பிரதேச செயலாளர்கள் மாற்றப்படுவார்கள் என்று மக்கள் எண்ணியிருந்த போதிலும் மூன்று மாதங்கள் அதை டெபா பண்ணி இருந்தது அவர்களுக்கு ஒரு பாரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் நாங்கள் அறிகின்றோம், மீண்டும் அவர் சமுர்த்தி என்ற அதுக்கு ஆணையாளராக நியமிக்கப்படுவதாக எங்களுடைய மக்கள் அறிந்திருக்கிறார்கள். சகல பத்திரிகை செய்திகள் உட்பட ஆவணங்கள் உங்களுக்கு சமர்ப்பிக்க முடியும். இந்த திணைக்களத்துக்கு ஒரு பிரதேசத்தினுடைய சமுர்த்திய தீர்க்க முடியாமல் அதனுடைய மக்களுடைய அதிருப்தியை பெற்ற அந்த உத்தியோகஸ்தர் மீண்டும் அவ்வாறான ஒரு இதுக்கு மாவட்டத்தை பிரதேசப்படுத்தி வருவாராக இருந்தால் எஞ்சியுள்ள பிரதேச செயலகங்களும் எவ்வாறு பாதிக்கப்படும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே அவ்வாறான ஒரு அதிகாரிக்கு நீங்கள் இவ்வாறு மக்கள் மயப்படுத்தப்பட்ட பொறுப்பை வழங்காமல் வேறு ஏதாவது ஒரு நிறுவனத்தின் ஊடாக அவருடைய பதவிக்கேற்ற தகுதி தகுதிக்கேற்ற பதவியை வழங்குவது சால பொருத்தமானது என்பது என்னுடைய பணிவான விண்ணப்பம்.
நான் ஒரு ஒரு கருத்து, நான் இதுல ஒரு கருத்து சொல்றேன். மக்களையும் வச்சுக்கொண்டு ஒரு அதிகாரியை பற்றி நாங்கள் இந்த இடத்துல இவ்வளவு தூரம் கதைக்கிறது எவ்வளவு ஆரோக்கியமானதாக எனக்கு தெரியல. நாளைக்கு இதே அதிகாரிகளை வச்சு தான் நாங்கள் வேலை செய்ய போறோம். அவர்களும் ஏதோ ஒரு வகையில வினைத்திறன் உள்ளவர்கள், படித்தவர்கள், அவர்கள் பரீட்சைகளில் சித்தி தான் வந்திருக்கிறார்கள். இந்த விஷயத்தை அப்படி என்றால் நாங்கள் எழுத்து மூலமாக கொடுத்து அது கையாளப்பட வேண்டிய விஷயங்கள்ல கையாளப்பட்டிருக்கணும். இப்படி ஒரு சபையில வச்சு ஒரு அதிகாரியை நாங்கள் இந்த அளவு தூரம் கதைக்கிறது ஒரு நியாயபூர்வமான கருத்தாக எனக்கு படையில்லை. இது நிராகரிக்கப்பட வேணும். அப்படி அவர்கள பிரச்சனை என்றால் அதை நீங்கள் முதலமைச்சர் இருக்கிறீர்கள், இணைத் தலைவர்கள் இருக்கிறீர்கள், அதை நீங்கள் இந்த விஷயங்களை எழுத்து மூலம் வேண்டுங்கோ, அதுக்குரிய நடவடிக்கை எடுங்கோ. ஆனா ஒருத்தருக்கு என்ன பதவி கொடுக்க வேணும், என்னது கொடுக்க கூடாதுன்றதை நாங்க தீர்மானிக்கிறார். அது அவருடைய தகுதிக்கேற்ற வகையில். இன்றைக்கு இதுல எத்தனையோ எஸ்எல்ஏஎஸ் கிளாஸ் ஒன் அதிகாரிகள் இருக்கிறார்கள், அதுல சுப்ரா உள்ளவர்கள் இருக்கிறார்கள், படித்த எத்தனையோ எஸ்எல் பிஎஸ் காரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கும் எங்கள் இடத்துல மன்னாருக்கும் வவுனியாக்கும் சிங்கள அரசாங்க அதிகாரிகள் இருக்கிறார்கள். எங்களால் கேட்டு மாற்ற முடியல. எங்கள்கிட்ட இருக்கிற சீனியர் ஆபீசர்ஸை நாங்கள் நியமிக்க முடியல. எங்களுடைய ஆட்களை தொடர்ந்தும் பப்ளிக்கில் வச்சு மீடியாவுக்கு முன்னால நாங்கள் எங்களோட அதிகாரிகளை சிரமப்படுத்துறதை தயவு செய்து நிறுத்தி போட்டு நீங்கள் இந்த விஷயத்தை இவ்வளவு தூரம் விட்டுட்டு இது இணைத்தலைவர்கள் நீங்கள் இதை கருத்தில் எடுத்து ரகசியமான முறையில நான் அரைக்குள்ள வச்சு இந்த விஷயத்துக்கு முடிவு காட்டுங்க. தயவு செய்து விடுங்க. இதுல
அது அது மட்டும் இல்ல இணைத்தலைவர்களே, இரண்டரை வருடங்களாக ஒரு குடும்ப உறுப்பினருக்கு குடும்ப அட்டை வழங்கப்படல. ஒரு குடும்ப அட்டை வழங்குறதுக்கு இல்ல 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 இது மக்கள் இந்த இந்த மாவட்ட கூட்டத்தில் இதை கதைக்காம வேற எங்க நாங்க கதைக்கிறது?
தயவு செய்து தயவு செய்து ஒரு முடிவெடுங்க. இதை நீங்கள் ரகசியமா கதைச்சு இதுக்குரிய முறையில கதைச்சு இதை கையாளுங்க. இவர்களை வச்சுதான் நாங்கள் வேலை செய்ய போறோம் இந்த மாவட்டத்துல.
இல்ல, இந்த குடும்ப குடும்ப அட்டை கொடுக்கப்படாத ஆட்கள் நேரடியாக எங்களுக்கு எழுதுங்கோ, நாங்கள் அதை பார்த்து செய்கிறோம். நாங்கள் அப்படி செய்ய இல்லைன்னா நீங்க சொல்லலாம், எப்ப எழுதுனீங்க என்னன்னு சொல்லி எங்களுக்கு சொன்னீங்க என்றால் நாங்கள் அது சம்பந்தமாக பா பார்ப்போம். நீங்கள் எழுதியிருந்தீங்கன்னா நாங்கள் உடனே நடவடிக்கைகள் ஏதாவது எடுத்திருப்போம்.
இல்ல
ஒருவேளை எடுக்க இல்லைன்னா சொல்லுங்க.
இல்ல இணை இணைத்தலைவர்களே, கௌரவ அரசாங்க அதிபர் அவர்கள் இந்த பிரச்சனையை பார்த்து ஒரு முடிவை மற்றவர்களுடன் இணைத்தலைவர்களோடு பேசி இதை சுமூகமான முடிவெடுக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு பாரபட்சம் நடந்திருக்கு நடந்திருக்கலாம் என்று நான் சொல்ல வரவில்லை. யாருக்காவது பாரபட்சம் நடந்தால் அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அதே மாதிரி சொல்லிக்கொண்டு இன்னொரு விடயம், கௌரவ அஸ்வின் அவர்கள் சொன்னார்கள், இந்திய வீடமைப்பு திட்டம் இந்த திட்டம் என்று. சவுதி அரேபியா மற்ற திட்டம் எல்லாவற்றையும் நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற அமைச்சர்களை கேளுங்கள். ஆகவே உங்களுக்கு முன்னூறு இல்ல தர வேண்டும் என்றால் இனிமேல் வரப்போற அறுபத்தையாயிரம் வீட்டிலே இன்னும் கூட ஒதுக்கி தருவதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். முஸ்லிம் மக்கள் குடியேற தடுக்கின்றோம் என்ற மனோபாவத்திலே தமிழ் நிர்வாக அதிகாரிகளும் அரசியல் தலைமையும் பொதுமக்களும் இருப்பதாக இது தவறாக அர்த்தம் கொள்ளப்படும். ஆகவே இவர்கள் சிலர் வீட்டை வைத்துக் கொண்டு சரியான ஆவணத்தை கொடுக்காமல் மோசடியாக குளறுபடி பண்ணி கொண்டிருக்கிறதுக்கு அதிகாரிகள் தடுப்பதை வேறு விதமாக சொல்ல வருகிறார். ஆகவே எது நடந்தது என்பதை பார்ப்போம். நிச்சயமாக முஸ்லிம் மக்களுக்கு அநீதி இழைக்கப்படுவதை ஒருவரும் விரும்பவில்லை.
எனக்கு அந்த அஸ்வின் அவர்களுடைய கருத்துல எனக்கும் ஒரு எதிர்கருத்து இருக்கு. என்னென்றால், நீங்கள் ஒரு சமூகம் சார்ந்து ஒரு பக்கமாக பல விஷயங்களை முன்னெடுக்கிறது. நீங்கள் முதல் பொதுவான ஒரு ஆளாக கதைக்க வேண்டும். நீங்கள் இந்த இடத்துல நேரடியாக ஒரு அது ஒரு பெண் அதிகாரி, நீங்கள் இந்த இடத்துல அப்படி கதைச்சது நூறு வீத பிழை. என்னை பொறுத்தவரை இது ஒரு இன ரீதியான பிரச்சனையையும் அதிகாரிகளுக்கு எதிரான பிரச்சனையாகவும் இது கொண்டு வரும். இது ஒரு அபிவிருத்தி குழு கூட்டம். உங்களோட பிரச்சனையை எழுத்துல போட்டு கதையுங்கோ, இல்லைன்னா நாங்கள் இதுக்கு எதிராக நாங்களே கதைக்க வேண்டி வரும்.
சரி, கொஞ்சம் சரி, இதோட நிறுத்திக் கொள்ளுங்கோ, தயவு செய்து வேணாம்.
கௌரவ கௌரவ
இதை நிறுத்த வேணும், இல்லைன்னா நாங்கள் இதுக்கு மிக மோசமாக கதைப்போம்.
இல்ல இல்ல தெரியுது, சரி கொஞ்சம் பொறுங்கோ.
எனக்கு ஒரு பதில் சொல்றதுக்கு சந்தர்ப்பம் தரணும்.
இல்ல அது கொஞ்சம் பொறுங்கோ. இது வந்து நாங்கள் எங்களுடைய நலன்களுக்கு விரோதமாக இந்த விவாதங்கள் ஏற்பட்டிருக்கும். ஒரு அதிகாரியை நாங்கள் பகிரங்கமாக குற்றம் சுமத்துவதற்கு முதல் அது நிர்வாக ரீதியாக கையாளப்பட்டிருக்க வேண்டும். நீங்கள் குறை குற்றம் இருந்திருந்தால் அரசாங்க அதிபருக்கு முதலாவதாக எழுதப்பட்டிருக்க வேண்டும். அது ஆராயப்படவில்லை அல்லது அதற்கு தீர்ப்பு மாறாக இருந்தது என்றால் நீங்கள் அதை பகிரங்கமாக கொண்டு வருவதை பற்றி நாங்கள் பிறகு யோசித்து பார்க்கலாம். ஆனபடியால் இது நாங்கள் ஒரே கூட்டத்தை சேர்ந்து ஒரு அபிவிருத்தியோட பேசுகிற பொழுது அதுக்கு தீர்வுகள் எவ்வளவோ இருக்கக்கூடியதாக அதை மேலும் விரிவுபடுத்தி பிரச்சனைப்படுத்துறதுக்கு நாங்கள் இந்த மண்டபத்தை இடமளிக்கிறார். ஒரு அதிகாரி அதுவும் கொடுக்காது. பெண் அதிகாரியா இருந்தாங்கன்னா ஆண் அதிகாரியா இருந்தாங்க அவர்கள் ஒரு நிர்வாக ரீதியான பிழை இருக்குமானால் அது நிர்வாக ரீதியாக அணுகிறதுக்கு அனுமதிக்கும். அது சம்பந்தமாக நாங்கள் தீர்மானத்தை எடுக்கலாம். அதுக்கு பிறகு தயவு செய்து இந்த மாதிரியான விவாதத்தை நீங்கள் இதோட நிறுத்திக் கொள்ளுங்கள்.
யாழ்ப்பாண பிரதேச செயலகத்துக்கு ஒரு அதிகாரி நியமிக்கப்பட்டிருந்தவர். அவர் இங்க வந்து கையெழுத்து இருக்கிறதுக்கு வந்திருக்கிறார். அதுக்கு என்ன நடந்ததுன்றதை நாங்க எந்த கூட்டத்துல கேட்கறது?
என்ன மாதிரி
தை தை மாசத்துல இருந்து ஒரு பிரதேச செயலாளர் அஹ், நியமிக்கப்பட்டிருக்கார் யாழ்ப்பாண பிரதேச செயலகத்துக்கு. ஆனால் ப- பதவியை பொறுப்பெடுக்க முடிய இல்லை. அதே தடைப்பட்டதுன்றதான் கேள்வி.
நான் சொல்றேன், அது அது பொதுச்சேவைகள் ஆணைக்குழு ஆணைக்குழு வந்து பொதுச்சேவைகள் ஆணைக்குழு வந்து மூன்று மா- மூன்று மாதத்துக்கு நியமனம் பண்ணி இருக்குது.
இணை இணைத்தலைவர் அவர்களே, இல்ல எனக்கு ஒரு எனக்கு ஒரு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் தரணும்.
அதுக்கு முடிய முடிந்த பிறகு அந்த அந்த நிர்வாக ரீதியான அந்த கடிதம் அது அது அமைய நடவடிக்கை எடுக்கப்படும்.
இல்ல தம்பி, இந்த இந்த விடயத்துல அஸ்மின் நீங்கள் பேசலாம்.
கௌரவ கௌரவ முதலமைச்சர் அவர்களே, எனக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் தாங்க.
தயவு செய்து இந்த விஷயத்தை ஒட்டி தயவு செய்து என்றால் நாங்கள்
இல்ல, இந்த இந்த விஷயத்தை ஒட்டியதல்ல, இந்த விஷயத்தை ஒட்டியதல்ல. ஒரு ஒரு பிரதேச இணை- ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்றால் அந்த பிரதேசத்து மக்களுடைய பிரச்சனைகளை மக்கள் பிரதிநிதிகளோ ஏதோ ஒரு வகையில இந்த இடத்துல நாங்கள் சமர்ப்பிப்பதற்கு அதிகாரம் இருக்கிறதா இல்லையா என்பதை மட்டும் சொல்லுங்க.
அதிகாரம் அதிகாரம் தனிப்பட்ட முறையிலே அல்ல, இது எல்லாரும் ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய இடம் இது.
நீங்கள் வந்து இது ஒருங்கு ஒருங்கிணைப்பு கூட்டம் என்று நினைச்சு வச்சிருக்கோம்.
அதான்
அதாவது ரெண்டு அதிகாரங்கள் இருக்கின்றன. ஒன்று மாகாண சபை, மற்றது மத்திய அரசாங்கம். அதனால்தான் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுல வந்த அந்த அதனுடைய இது இது முதலாவது கூட்டத்துல நான் இதை முத முத சொன்னதே இதுக்காகத்தான். இது வந்து ரெண்டையும் சேர்த்து கொண்டு வந்து எங்களுக்கிடையிலே இருக்கிற நிர்வாகம் சம்பந்தமாக என்னென்ன இடங்களிலே ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதுகளை பற்றி யோசித்து க கலந்து ஆலோசித்து ஒரு தீர்மானங்கள் எடுக்கிறதுக்கு தான் இருக்கு. இதை வந்து நீங்கள் நாங்கள் எந்த நாளும் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் கொண்டு வந்து இங்கேதான் போடணும் என்று நினைக்கிறது பிழை. ஏன்னா இது ஒரு ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இதுக்குரிய சர்க்குலரும் வந்து மாகாண சபை சார்பாக ஒருவரும் மத்திய அரசாங்கம் சார்பாக இன்னொருவரும் என்று அவர்களை கோச்சாமனாக போட்டு செய்ய வேண்டும் என்றெல்லாம் போட்டதனுடைய காரணம் அதுதான். இப்ப நாங்கள் இதில் கொண்டு வெவ்வேறு விதமான எல்லா விதமான அரசியல் ரீதியான பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் எல்லாவற்றையும் கொண்டு வந்து இங்க பேசுறதா இருக்குது. அப்படி இல்லை, அதுக்காக இதை நாங்கள் செய்ய இல்லை. என்னென்ன நடக்குது ஒவ்வொரு ஒவ்வொரு அதிக ஒவ்வொரு திணைக்களத்திலையும் என்ன நடக்குது அது சம்பந்தமாக இருக்கின்ற ரெண்டு மத்திய அரசாங்கத்துக்கும் மாகாண அரசாங்கத்துக்கும் இடையிலே இருக்கின்ற ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகளை தீர்க்கும் முகமாகத்தான் இதை செய்கின்றோம். நாங்கள் ஆனால் நாங்கள் மற்ற எல்லா விடயங்களையும் மக்கள் சொல்லு மக்களினுடைய பிரதிநிதிகள் சொல்லும் போது நாங்கள் அதுக்கு தடையாக இருக்கவில்லை. ஆனால் அதற்காக எல்லாவற்றையும் கொண்டு வந்து இங்கே பேச வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை.